சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் இதுவரை நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கவில்லை. எல்லாமே எனக்கு எதிராகத்தான் நடக்கிறது. நான் எதைத்தான் ஆசைப்படுவது? ஆசை என்று சொன்னாலே எனக்கு எதுவும் நடக்கவில்லையே. இப்படித்தான் நினைக்கின்றேன். எனக்கென்று ஒரு பொருள் வாங்கினால் அது ஏன் என்னிடம் இருப்பது இல்லை? இப்படியே கேட்கின்றாய். நீ என்ன எதற்கும் ராசி இல்லாதவன் என்று நினைத்தாயா? உன்னை சுற்றி இருப்பவர்கள் அப்படித்தான் உன்னை சொல்கிறார்கள். அதனால் தான் உனக்கும் அதே மாதிரி எண்ணமும் வருகிறது. மற்றவர்கள் சொல்லலாம், ஆனால் நிச்சயமாக ஒன்றுக்கு நீ உன்னை அந்த மாதிரி தாழ்த்தி நினைக்கவே கூடாது. மற்றவர்களுக்கு உன்னை பற்றி தெரியாது. இப்பொழுது நேரம் காலம் அப்படி இருப்பதினால் உன்னை பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு ஏதோ தேவையில்லாமல் வார்த்தையை கொட்டிருக்கிறார்கள். ஆனால் நீயே உன்னுடைய வாழ்க்கையை இவ்வளவு கேவலமாக நினைக்கும் பொழுது, உன்னை ஒரு ராசி இல்லாதவன் நினைக்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? என்னுடைய தங்கத்திற்கு எதுவுமே நல்லபடியாக கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒவ்வொரு விஷயமாக நான் பார்த்து பார்த்து தான் செய்கின்றேன். சில சமயங்களில் சில கர்மவினை தட்டி போகிறது. நீ உனக்கென்று ஒன்று செய்தால் அது நினைக்கவில்லை என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக நான் ஒன்று சொல்கிறேன், உனக்காக நீ செய்வது நினைக்கவில்லை என்று நினைக்கின்றாய். ஆனால் பார், இன்னும் சிறிது நாட்களில் உனக்காக செய்வது கண்டிப்பாக உன்னை நிலைத்து நிற்க வைக்கும். வாழ்நாளில் எவ்வளவோ நாள் நமக்கு ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. நேற்று ஒரு மாதிரி இருக்கும், போன வருடம் ஒரு மாதிரி இருந்திருக்கும், இந்த வருடம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். இது மாதிரி மாறி மாறித்தான் இருக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இல்லை, எல்லா வருஷங்களும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு வருஷம் பார்த்து என்றால் சந்தோஷமாக இருந்திருப்போம். அந்த வருடம் முழுவதும் நன்றாக இருந்திருக்கும். சில வருடங்கள் அதுவே கஷ்டமாக இருந்திருக்கும். ஏண்டா இந்த வருடம் பிறந்தது என்று கூட உன் மனம் சொல்ல இருக்கும். அதெல்லாம் நினைக்கக்கூடாது. எல்லாவற்றையும் கடந்துதான் போக வேண்டும். அது இப்பொழுது இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் அனைத்துமே ஏமாற்றமாகத்தான் இருக்கும். எதுவுமே நினைத்து கவலைப்படாதே. நீ இப்பொழுது சந்தோஷமாக இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்கின்றது என்பதனை உன்னால் பார்க்க முடியும், உன்னால் கவனிக்க முடியும். நீ இந்த கவலைகளுக்குள்ளேயே மூழ்கி கிடைக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கின்றேன், உன்னால் அடுத்த கட்டத்திற்கு நகரவே முடியாது. இந்த கவலையே உன்னை ஆட்டி படைத்துவிடும். எவனாவது பார்த்து இருக்கின்றாயா? யாருக்காவது ஒருவனுக்கு கவலையில் இருந்தவன் முன்னேறி பார்த்திருக்கின்றாயா? அதே கவலையில் இல்லாதவன், அதாவது கவலை இருக்கும், ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவனுடைய வேலை அவன் செய்வான். அவன் நிச்சயமாக ஒரு நாள் முன்னுக்கு வந்து விடுவான். அதே கவலைக்குள்ளேயே இருந்து கொண்டே இருப்பவன், அதை நினைத்து நினைத்து வாழ்பவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகரவே மாட்டான்.
இதுதான் உண்மை. நீ இப்பொழுது கவலையுடன் இருக்கிறாய். மற்றவர்கள் என்னை ராசி இல்லை என்று சொல்கிறார்கள். நான் எனக்காக செய்வது ராசி இல்லை, எனக்காக நான் செய்து கொண்டிருப்பது எனக்கு நிலையாக இல்லை. இப்படியே ஏதோ ஒரு குறைகளை உன் மீது நீயே போட்டுக்கொண்டே இருக்கின்றாய். என்னுடைய குழந்தையே, 1000 பேர் 1000 வார்த்தைகளால் உன் மனதை காயப்படுத்தினாலும் உனக்கென்ன தெரியுமா தோன்ற வேண்டும்? நமக்கு நாம் அனைத்தும் சரியாகத்தான் நடக்கின்றது. இன்னும் காலகட்டம் இருக்கின்றது, மாறிவிடும் நம் வாழ்க்கை. நிச்சயமாகவே நமக்கு எல்லாம் நல்லது நடக்கும் என்று நம்பு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுதுமே சேர்ந்து போய்விடாதே, காலம் உன்னை தூக்கிவிடும். பொறுமையாக மட்டும் இரு, எல்லாம் உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.